நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் நம்ம கௌதம் சார் ஆசைப்பட்ட மாதிரி இந்த பிஸ்னஸை கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த SSK-வும் இந்த அஞ்சலியும் இந்த விஷயத்தில் தோற்று போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியா ஒரு பயங்கரமான மாஸ்டர் பிளான் பண்ணுறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கோயிலுக்கு போனாங்க இல்லையா, ஒரு இடத்துல இளநீர் வாங்கி குடித்தாங்க இல்லையா, அந்த இளநீர் கடைக்காரரும் நம்ம இலக்கியா கேட்டதுக்காக அந்த இளநீரில் பதினக்க மயக்க மருந்தை கலந்து கொடுக்கறதுக்கு வந்து ஒத்துக்கிட்டாங்க. மயக்க மருந்தை கலந்தது என்னமோ நம்ம ரேவதி அம்மா தான். இருந்தாலும் பதினக்க இந்த அஞ்சலி நேராக அந்த கோயிலுக்கு போயிட்டு வரப்போகிற எபிசோடில் அந்த இளநீர் கடைக்காரர்கிட்ட பயங்கரமாக வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. ஏய், நீ தானே எனக்கு இளநீரை கொடுத்த, அந்த இளநீரை குடிச்சிட்டு எனக்கு வந்து மயக்கம் வந்துருச்சு, அந்த இலக்கிய கூட சேர்ந்துக்கிட்டு நீ வந்து இளநீரில் வந்து மயக்க மருந்தை கலந்துருக்க, நான் இப்போவே போலீஸை ஃபோன் பண்ணி வர வச்சு உன்னை போலீஸ்கிட்ட மாட்டு விட போகிறேன், உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் அந்த இலக்கிய கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி பண்ணியிருப்ப அப்படின்னு மாதிரி சொல்லி, யார் யாரெல்லாம் இதெல்லாம் வந்து பண்ணீங்க அப்படின்னு மாதிரி சொல்லி அந்த இளநீர் கடைக்காரனை இந்த அஞ்சலி பையனுக்கு பயங்கரமாக வந்து மிரட்டுறாங்க. அந்த இளநீர் கடைக்காரனும் பையனுக்கு இந்த அஞ்சலிக்கோடைய கையை பிடிச்சி காலை பிடிச்சி, என்னை மன்னிச்சிருங்க மேடம், நான் அதை வந்து தெரியாமல் பண்ணிட்டேன், இலக்கியா மேடம் தான் வந்து சொன்னாங்க, நீ ஒரு கெட்டவ, உன்னை அழிக்கணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு ஹெல்ப் கேட்குறேன் அப்படின்னு மாதிரி சொல்லி கேட்டாங்க, அதுக்காக தான் நான் வந்து தெரியாமல் ஹெல்ப் பண்ணிட்டேன், என்னை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் நான் வந்து அதில் மயக்க மருந்தை கலக்கலை, இந்த இலக்கியா கூட இன்னொரு ஒரு அம்மா வந்து வந்திருந்தாங்க, அவங்க தான் வந்து கலக்கி கொடுத்தாங்கன்னா சும்மா வெட்டி மட்டும் தான் கொடுத்தேன், நான் வந்து எந்த ஒரு தப்பும் பண்ணல, நான் வந்து மயக்க மருந்தை கலக்கவே இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லி அந்த இளநீர்காரர் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுறாங்க. உடனே நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமான சந்தேகம், என்னது இலக்கியா கூட இன்னொரு ஒரு அம்மாவா அப்படின்னு மாதிரி நம்ம அஞ்சலிக்கு பையனுக்கு சந்தேகம் வருது. யாராக இருக்கும் அப்படின்னு மாதிரி அந்த ஆள்கிட்ட வந்து கேட்குறாங்க. அந்த அம்மா வந்து எப்படி இருந்தாங்க, எவ்வளோ வயசாகும் அப்படின்னு மாதிரி கேட்கும்போது அந்த ஆள் வந்து சொல்கிறாங்க, ஒரு 40 வயசு இருக்கும், கொஞ்சம் உயரமாக இருந்தாங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க முக்காடு போட்டுக்கிட்டே இருந்தாங்க, சரியாக என்னால் வந்து பார்க்க முடியல அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. என்னை வந்து மன்னிச்சிருங்க மேடம் சொல்லிட்டு அந்த இளநீர்காரர் அங்கேருந்து பையனுக்கு போயிடுறாங்க. இந்த அஞ்சலி பையனுக்கு போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு உயிரோடு விடுறேன் அப்படின்னு மாதிரி சொல்லி அந்த இளநீர் கடைக்காரன் விரட்டி விட்டுட்டு இந்த அஞ்சலிக்கு பையனுக்கு இப்போ பயங்கரமான சந்தேகம் வந்து எழ ஆரம்பிக்குது. அதே சமயத்தில் நேராக வீட்டுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம ஜானகியம்மா இந்த அஞ்சலிக்கு பால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும்போது நம்ம ஜானகியம்மாவை பார்த்து வந்து கேட்குறாங்க, நீங்கள் அந்த இலக்கிய கூட சேர்ந்துக்கிட்டு அந்த இலக்கிய பேச்சை கேட்டுக்கிட்டு நான் குடிக்கிற இளநீர்லேயே பையனுக்கு மயக்க மருந்தை கலந்து என்னுடைய கர்ப்பத்தை வந்து செக் பண்ண பார்த்தீங்களா அத்தை அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி பையனுக்கு இந்த அஞ்சலியுடைய நாடகத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு வந்து பயங்கரமான கோபம் தான் வருது அப்படின்னு வந்து சொல்லணும். நம்ம ஜானகியம்மாவும் பையனுக்கு இல்லை அஞ்சலி மன்னிச்சிரு, நீ வந்து பொய் சொல்றியோ அப்படின்னு மாதிரி இலக்கியா வந்து சொன்னால், அதனால தான் நான் சந்தேகப்பட்டு அப்படி வந்து பண்ணிட்டேன், நான் இதுக்கு மேலே அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்லும்போது நான் இப்போவே இந்த விஷயத்த கார்த்திக்கிட்ட சொன்னால் என்ன நினைப்பாரு உங்களை அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி பையனுக்கு நம்ம ஜானகிமாவை மிரட்டுறாங்க. நம்ம ஜானகிமா தயவு செய்து அப்படி வந்து சொல்லிடாத, நான் வந்து தெரியாமல் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு சந்தேகமே இல்லை, நீ வந்து ப்ரெக்னென்ட் ஆகிருக்க, நான் உன்னை வந்து பத்திரமா பார்த்துக்கிறேன், நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி கிட்ட நம்ம ஜானகியம்மா பார்த்தீங்கன்னாக்கா சரண்டர் ஆகிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் வரப்போகிற எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.